உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூர் பெருவழி தலம் அன்பர்கள், உலகெங்கிலும் உள்ள சன்மார்க்க அன்பர்கள் இனி வெறுமனே பெருவழி என்று அழைப்பதை சற்று மாற்றி பெருவழி தலம் என்றே நாம் அழைக்க வேண்டும். காரணம் என்னன்னா, பெருவெளி என்றால் பொதுவாக காலி இடம் என்பதைப் போலவே மக்களுக்கு தோன்றும், அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் பெருவழி தலம் என்றுதான் கூறுகிறார். தம்முடைய அருட்பா பாடலில் சூரிய சந்திர ஒளிபெற விளங்கும் அருட்பெருவழி தலத்தெழுஞ்சுடரே என்று பாடுகிறார். சூரியனும் சந்திரனும் தைப்பூச நன்னாளிலே கண்களில் நாம் பார்க்கக்கூடிய வகையில் வலப்புறம் வானத்தில் சூரியனும் இடப்புறம் வானத்தில் சந்திரனும் நம் நெற்றிப்போட்டுக்கு நேர் எதிரே சத்தியஞான சபைக்குள்ளே அருட்பெருஞ்சோதியும் ஆகிய முச்சுடர். இதைத்தான் அகவல்ல வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி அப்படின்றாங்க. அப்போ முச்சுடர் ஆதியால் என்கிற மிக அழகாக பொருள்பட ஐயா சொல்லிட்டாங்க. அப்போ இந்த மூன்று சுடர்களை பிரதிபலிக்கக்கூடிய மூன்று சுடர்களை சத்திய ஞான சபை என்னுள் கண்டனன் அப்படின்னா என்ன பொருள்னா, இந்த சூரிய சந்திர அக்னி ஆகிய இந்த முச்சுடரை, மூன்று சுடரை என்னுள் கண்டனன் என்று பொருள். அதைத்தான் வள்ளல் பெருமானார் அவர்கள் சத்திய ஞான சபையாக, சமரச சுத்த சத்திய ஞான சபையாக அங்கே வடிவமைத்து வைத்திருக்கிறார். மானுடம் தழைப்பதற்கு, மானுடம் விழிப்புணர்வு பெற்று முச்சுடர் ஆதியை சரணடைந்து அந்த முச்சுடர் ஆதியால் எச்சக உயிரும் எல்லா உலக உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் அடையாளமாக சத்திய ஞான சபையை திரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அமைத்திருக்காங்க. இதில் என்ன ஒரு வியப்புன்னு வந்து பார்த்தா, திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பொறுத்தவரையிலும் இன்றைக்கும் பல பேர் வந்து அவருடைய அற்புதங்கள், அதிசயங்கள், அதை செஞ்சிட்டார், இதை செஞ்சிட்டார் என்பதைத்தான் முன்வைக்கிறார்கள். தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்கள் தியாசபிக்கல் சொசைட்டி கொடுத்த அவர்கள் எழுத ஆயத்தமாக இருந்த அருளாளர்கள் பற்றிய புத்தகத்திற்காக திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளலாரை பற்றி ஒரு குறிப்பை தருகிறார். அந்த குறிப்பில் என்ன சொல்கிறாருன்னு வந்து பார்த்திங்கன்னா, திருஅருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை சுற்றிலும் எல்லா சாதிக்காரர்களும் எப்பொழுதுமே இருந்தார்கள்.
ஆனால் அவர்களெல்லாம் வள்ளல் பெருமானாருடைய சித்தாடல்களை காண்பதற்காகவே வந்தார்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்படின்னா என்ன பொருள்னா, பொதுவாகவே நாம் இன்னைக்கு நேரத்தில் கிட்டத்தட்ட நான் 35 ஆண்டுகளாக 15 வயதிலிருந்து இந்த மெய்ஞான இறையியல், சித்தரியல் ஆகியவற்றை தொடர்ந்து ஆய்வு செய்து வருவதோடு பல்வேறு ஓக மெய்குருமார்கள், பொய்குருமார்கள் ஆகியவற்றெல்லாம் சந்தித்து பேசி எல்லாவற்றையுமே நாம் தொடர்ந்து கண்காணித்து கொண்டிருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, உண்மையான ஞானத்தை போதிக்கக்கூடிய மெய் குருமார்கள்ட்ட வரக்கூடியவங்க வந்து பல பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஞானத்தை பெறுவதற்காக வரக்கூடியவர்களில் 100இல் ஒருவர் கூட கிடையாது. மிக மிக அரிதாக 1000ல் 1-2 பேர் மட்டும்தான் ஞானத்தை தேடி மெய்குருமார்களை வருகிறார்கள், மெய்குருமார்களிடம் வருகிறார்கள். சித்தர்களே நம்ம எடுத்துப்போம். இந்த சித்தர் கோவில்களுக்கு போகக்கூடியவர்கள் எல்லாம் சித்தர்களுடைய ஞானத்தை பெறுவதற்காக போகிறாங்க இல்லை, அவர்களுடைய அன்றாட வாழ்வில் இருக்கக்கூடிய அவத்தைகள் என்று சொல்லக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், அதற்கு தீர்வு. சித்தர்கிட்ட போனால் தங்கம் செஞ்சு கொடுப்பாரா அப்படின்னு போகக்கூடியவங்களாக இருக்கான். தங்க வேட்டையாடக்கூடியது, அதற்கு கூட மாந்திரிகத்தையும் சேர்த்து கொண்டு பைத்தியக்காரர்கள் போல தேடி திரிந்து கொண்டிருக்கக்கூடியதெல்லாம் இருக்காங்க. இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தருடைய வாழ்வியல் நடந்த ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கும் பொழுது, அவர் பாம்பு பிடிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை கொண்டிருந்தார் என்றும், அவர் அப்படி வந்து காடுகளுக்குள் பாம்பை பிடித்து கொண்டிருக்கும் போது ஒரு ஞானி அவர் முன் தோன்றி, பாம்பாட்டி, நீ இந்த பாம்பை வெளியில் பிடிக்கிற, உனக்குள் ஒரு மாணிக்கம் இருக்கிறது, உனக்குள் ஒரு பாம்பு இருக்கிறது, அதை தேடி கண்டுபிடி என்று சொன்னதற்கு பிறகு அவருக்கு அந்த ஞானம் ஏற்பட்டு உள்ளே மூலாதாரத்திலே சுருண்டு படுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குண்டலி என்று சொல்லக்கூடிய அந்த பாம்பை அதை கண்டுபிடித்து அதில் உள்ள மாணிக்கமாகிய ஞானத்தை வந்து நெற்றி பொட்டில் நடுவே உள்ள சோதி வடிவில் கண்டதால் பாம்பாட்டி சித்தரானார். பாம்பாட்டி என்று அழைக்கப்படக்கூடிய அவர் வந்து சித்தராக நம் முன்னே இருந்து நமக்கு இன்றும் உலவி அருளாசி புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எனவே இப்படி பல ஞானியர்கள், பல மெய்ஞானிகள், மெய்குருமார்கள் அவர்கள் வந்து ஞானத்தை போதிப்பதற்காகத்தான் இந்த மண்ணிலே நம் முன்னால் உடல் உருவம் எடுத்து, மனித உடல் உருவம் எடுத்து நமக்கு வழிகாட்டத்தான் வந்திருக்காங்க. ஆனால் அவர்களிடம் நாம் போய் கேட்பது என்ன? எனக்கு வந்து இந்த கடன் தொல்லை இருக்குது, மீட்டு கொடுத்துருங்க. எனக்கு இந்த கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, மீட்டு கொடுத்துருங்க. எனக்கு வந்து சொத்து தகராறு இருக்குது, மீட்டு கொடுத்துருங்க. இப்படித்தான் நம்முடைய அன்றாட வாழ்வியல் சிக்கல்களுக்காகத்தான் அவங்கக்கிட்ட போகிறோம். இதனால தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பல மெய்குருமார்கள், சித்தர்கள் தங்களை வந்து தங்களுடைய உண்மையான ஆற்றலை, ஞானத்திற்கான ஆற்றலை வெளியில் காண்பிக்காமல் அவர்கள் பார்ப்பதற்கு மனநோயாளிகள் போலவும், பார்ப்பதற்கு அழுக்காகவும், பார்ப்பதற்கு வந்து பார்த்திங்கன்னா நெருங்க முடியாத அளவிற்கு வந்து ஒரு அருவருப்பான ஒரு உடையிலேயோ அல்லது வந்து உருவத்திலேயோ இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. இப்படித்தான் சித்தர் பெருமக்கள் இல்லை, உண்மையான மெய்குருமார்கள் எல்லாம் இப்படித்தான் தங்களை உலகியல் வாழ்க்கையில் இருந்து கொண்டே, உலகத்தில் வாழ்ந்து கொண்டே அந்த நிலையை கடக்க வேண்டி இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள்லாம் இப்படி தான் இருப்பாங்க. இவர்களைத்தான் நாம் சித்தர்கள், ஞானிகள் சொல்கிறோம். அப்போவும் அவங்கள போய் ராத்திரி பகலாக உட்காந்துக்கிட்டு ஏதாவது வந்து அவங்க டீ குடிச்சிட்டு கீழே வைக்க மாட்டாங்களா, டிஃபன் சாப்பிட்டு கீழே வைக்க மாட்டாங்களா, இப்படியெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஞானத்தை நோக்கிய பயணமாக இவர்களது அல்ல. ஒரு ஞானத்திற்காக போய் எந்த ஒரு சித்தர் பெருமக்களையும் ஞானியர் பெருமக்களையும் இன்றைய பொதுமக்கள் பார்க்க மாட்டேன்றாங்கிறது இன்று நேற்றல்ல, பல ஆயிரம் ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய ஒன்று. ஏனென்றால் இந்த உலகியல் வாழ்க்கையில் அவத்தைகளை எதிர்கொண்டிருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு மனிதருக்கும் இந்த பிரச்சனை தீர்ந்தா போதும்பா, இந்த மாதம் இஎம்ஐ கட்டுறதுக்கு இல்லை, என்ன பண்ணுறது, சித்தர் பெருமக்களை வேண்டுவோம், கடவுளை வேண்டுவோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வர்றாங்க. ஆனால் இதில் வந்து ஆழமான ஒரு உண்மை இருக்கிறது. நாம் எப்பொழுதுமே இறையருளை வேண்டி நாம் இறையருளை பற்றி கொண்டு இறையருளிடம் சரணாகதி அடைந்து நாம் செல்லும் பொழுது அன்றாட அவத்தைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். ஆனால் மாறாக இந்த ஞானியர்களுடைய, சித்தர் பெருமக்களுடைய, ஓகிகளுடைய அவர்களை போய் நம்ம வந்து இந்த ஒரு காரணத்திற்காக மட்டும் அணுகுவது அப்படிங்கிறதான் வந்து பார்த்திங்கன்னா நடைமுறையில் இருக்குது. இதனால தான் பல பேர் வந்து கோவப்படுவாங்க. சித்தர் பெருமக்கள்லாம் நெருங்க முடியாதவாறு கோபத்தில் இருக்காங்க, அவர்கள் வந்து திட்டிடுவார் என்றெல்லாம் சொல்வதற்கு காரணம், நம்ம போயிட்டு வந்து அவங்க வந்து மிகப்பெரிய உலகத்தினுடைய பல ஆயிரம் கோடி சூரிய பிரகாச ஒளியை காமிக்கிறாங்க. நம்ம போயிட்டு நம்மகிட்ட உள்ள மெழுகுவர்த்திக்கு கொஞ்சம் வெளிச்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? அவர்கள் மிகப்பெரிய உலகத்தினுடைய இறைவருடைய அரண்மனையில் இறைவருடைய தங்கம், இறைவனுடைய செல்வம், இறைவனுடைய வைரம் வைடூரியம் என்று அந்த ஒரு இறை செல்வத்தில் இருக்காங்க. அவங்ககிட்ட போயிட்டு நம்ம அற்பமாக வந்து ஐயா எனக்கு கொஞ்சம் இந்த ஒரு கிராம் தங்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டால் எப்படி இருக்கும்? ஸோ இதுதான் இருக்கக்கூடிய நம்முடைய உலகியல் வாழ்வியல் இருக்கக்கூடிய அற்பத்தனமான அதையெல்லாம் போய் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக, இறைவனுடைய அருள் பெற்றவர்களாக, இறைவனுடைய குழந்தைகளாக இருக்கக்கூடிய, இறைவனுடைய மகனாகவும் மகளாகவும் இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள், அருளாளர்கள், ஞானிகர்கிட்ட போயிட்டு நம்ம அற்பத்தனமாக போய் நிற்கும் போது தான் அவர்களுக்கு கோபம் வருது அப்படின்னு பார்க்கிறோம். எப்படித்தான் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரிடமும் அவர்கள் கூடிய கூட்டம் அன்று முதல் இன்று வரை இருக்கக்கூடிய கூட்டம் பெரும்பாலும் நம்முடைய பிரச்சனைகள் அவத்தைகளுக்கு பெருமானார் வந்து வழிகாட்டுங்க ஐயா அப்படின்னு தான் போகிறாங்க. இதைத்தான் நீங்கள் வந்து தொழுவூர் வேலாயுதம் ஐயா சொன்ன அந்த குறிப்பில் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு உண்மை. இந்த பார்வையில் தான் அதை பார்க்கணும். எனவே திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை சுற்றிலும் இருந்தவர்கள், வந்தவர்கள், போனவர்கள் எல்லாம் இப்படிப்பட்ட சித்தாடல், ஓ ராமலிங்க வள்ளல் பெருமானார் செத்தவர்களே எழுப்புறாராயா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் என்ன பண்ணாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா இறந்தவர்கள்லாம் உடம்பை வந்து வரிசையாக கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்வதிபுரத்திற்கு. ஸோ அதற்கு பிறகு வள்ளல் பெருமானார் அதை வந்து அதனுடைய இந்த மக்களுடைய மனநிலையை பார்த்த வள்ளல் பெருமானார் உடனே அதை வந்து மாற்றிக்கிட்டு அதை வந்து மறைச்சிடுறாரு. அதற்கு பிறகு அப்படிலாம் ஒன்றும் இல்லைப்பா போப்பா அப்படின்றாங்க. அதே போல் வள்ளல் பெருமானாரிடம் ஏமசித்தி இருந்தது. நீங்கள் ரசவாதம் வந்து முறையாக கற்றவர்களுக்கு ஏமசித்தி என்பது, அதாவது தங்கம் செய்வது என்பது ரொம்ப எளிதான காரியங்க. ஒரு பெரிய ஒரு அவர்களுக்கு பெரிய வித்தையெல்லாம் கிடையாது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, தமக்கு சித்துகள் அதிகமாக இருக்கின்றன, இதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஒரு தெரிஞ்சாலே அவர்களை சுற்றி மக்கள் வந்து இப்படியே ஈ மொய்க்கிற மாதிரி மொய்ச்சிருவாங்க அப்படிங்கிறது இன்று நம்ம பார்க்குறோம். இதோ அந்த ஒரு சித்தர்கிட்ட போனோம் அப்படின்னா, ஒரு அடக்கமான சித்தர் கோயிலுக்கு போனோம்னா நமக்கு நன்மை நடக்குதுன்னா லட்சக்கணக்கான பேர் இன்றைக்கி நம்ம போய் கோயில்களில் வர்றதை பார்க்குறோம். வெள்ளிங்கிரி மலைக்கு 7 மலை தாண்டி லட்சக்கணக்கான பேர் வந்து உயிரை பணைய வச்சு மேலே போயிட்டு வர்றாங்கன்னா என்ன பொருள்? அங்கே போனால் நமக்கு தீர்வு கிடைக்கும், நம்ம அன்றாட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நம்முடைய அன்றாடம் மனிதன் சந்தித்து கொள்ளக்கூடிய பிரச்சனை என்னங்க? பிறந்து அதற்கு பிறகு கல்வி, உணவு, அவனுக்கு தேவையான மருத்துவம், அப்புறம் வந்து திருமணம், குழந்தை, குழந்தை பெற்றதுக்கு பிறகு வாழ்க்கை. இந்த ஒரு சுழற்சிக்காகத்தான் மனிதனை வந்து இதைத்தான் அவத்தியில் சிக்கி அவன் வந்து சின்னாபின்னப்பட்டு கொண்டிருக்கிறதுனால எல்லாம் லட்சக்கணக்கில் போய் அவங்ககிட்ட கேட்குறதெல்லாம் இந்த அன்றாட அவத்தைகளிலிருந்து எங்களை மீட்டிடுங்கள், எங்களுக்கு தேவையான சுகங்களை கொடுங்கள், எங்களுக்கு தேவையான பணத்தை கொடுங்கள், எங்களுக்கு தேவையான வசதிகளை கொடுங்கள், வாய்ப்புகளை கொடுங்கன்னு தான் 100க்கு 99 பேர் நீங்கள் வந்து இந்த பக்தியும் அதே போல் சித்தர் வழிபாடு, ஞானிகளுடைய வழிபாடு செய்யக்கூடியவங்களே இருக்காங்க. நீங்கள் வேணால் அவர்கிட்ட போய் சர்வேவே எடுத்து பார்த்துக்குங்க, நான் சொல்கிறது சரியா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ இப்படித்தான் வள்ளல் பெருமானாரை சுற்றிலும் இருந்திருக்கிறார்கள். அதனால் வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 647 கோடி சித்துகள்லாம் எனக்கு வந்ததா என்று குறிப்பிட்டாலும் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா அது எதையுமே அதை வந்து லட்சியம் செய்யவில்லை அப்படிங்கிற இந்த பார்வையில் தான் பார்க்கணும். வள்ளல் பெருமானாருக்கு சித்திகள் கிடைக்க பெற்றன, எல்லா விதமான சித்திகளும் அவருக்கு கிடைச்சிருச்சு. ஆனால் அந்த சித்தாடர்களை காணத்தான் மக்கள் அவரை கூடினார்கள் என்பது தொழுவூர் வேலாயுதம் ஐயா அவர்களுடைய அந்த குறிப்பிலேயே இருக்குது. அப்படி இருக்கும்போது வள்ளல் பெருமானாருக்கு எவ்வளவு விதமான தொல்லைகள் இருந்திருக்கும் மக்களால். விட்டால் அவர் என்ன பண்ணுவான்னு நினச்சி பாருங்கள். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்கிறேன். நான் இந்த பார்த்த இந்த 35 ஆண்டுகளில் பயணம் செய்து பார்த்த பலவிதமான பேரறிவாளர்கள் அப்படின்லாம் இருக்காங்க. இதில் ஒரு பேரறிவாளராக சோதிட கலையில், வானியல் கலையில் சிறப்புமிக்க ஒரு கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்கிற ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த சோதிட கலை இருக்குது. அது கிருஷ்ணமூர்த்தி என்பவர் உருவாக்கின காரணத்தினால, அதை வடிவமைத்த காரணத்தினால, வெளியுலகத்திற்கு கொண்டு வந்த காரணத்தினால கேபி சிஸ்டம் என்று அழைக்கப்படும். இதில் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தார், கண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு சோதிடர், இப்போ மறைஞ்சிட்டாங்க, வயசாகி அவர் வந்து காலமாயிட்டாங்க. ஆனால் அவர் வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டார். என்ன ஆய்வு தெரியுங்களா? அந்த கேபி கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மிகச்சரியாக குதிரை பந்தயத்தில் எந்த குதிரை முன்னே வரும் என்று கணிக்கும் அளவிற்கு இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி சிஸ்டத்தில் முடியும். இதை யார், இது என்னுடைய மாணவர்கள், வரக்கூடிய மாணவர்கள் யாராவது முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தவறிட்டார். அதை வந்து இவர் வந்து தன்னுடைய ஒரு இலக்காக எடுத்துக்கொண்டு அதை ஆய்வு செஞ்சார். ஆய்வு செய்து கிட்டத்தட்ட அது நெருங்கிட்டார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் நான் போய் கேட்டேன், இல்லைடா நான் மூன்றாவது இடம் வர்றதை கண்டுபிடிச்சிட்டேன், இரண்டாவது இடம் வர்றதை கண்டுபிடிச்சிட்டேன், முதல் இடத்தை வர்றதை கண்டுபிடிச்சிட்டேன். அதன் பிறகு நான் வந்து இப்போ என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா யாருக்கும் வெளியில் சொல்கிறதில்ல, நான் நிறுத்திட்டேன் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா இது எப்படியோ வெளியே தெரிஞ்சு பல பேர் வந்து கார்களில் வந்து வர்றாங்க, வந்து நீங்கள் வந்து அங்கே இதை செஞ்சு காமிங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதனால் என்ன ஆகும், நம்ம வந்து பெரும் பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்மை வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அதற்கு வந்து முதல்ல வந்து நேராக செஞ்சு கொடுன்னு கேட்குறாங்க, மறுத்தோம்னா கடத்திட்டு போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ போயிட்டு வந்து இந்த ஒரு பரிசு அல்லது இதில் முதல்ல கணிச்சு சொல்லு அப்படின்னு அவர்கள் தங்களுடைய பொருளாதார லாபத்திற்காக, வணிக லாபத்திற்காக அல்லது சூதாட்ட லாபத்திற்காக ஏதாவது ஒரு வந்து முறைகேடானதுக்காக எம்மை பயன்படுத்தி துன்புறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதில் ஒரு வேளை தவறாக நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அதனால் நம்ம ஒரு வேணும்னே நீ மறைக்கிற அப்படின்னு அடித்து துன்புறுத்தி ஒரு கொலை வரைக்கும் கூட போகலாம். எதுக்கு அது? அது வந்து கேபி என்பது வந்து இந்த ஒட்டுமொத்த இந்த ரகசியத்தை அறிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாக நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு என் அப்புறம் தான் சொன்னார் அவர், இந்த ஒட்டுமொத்த பேரண்டமும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மனித உடலிலிருந்து ஒட்டுமொத்த பேரண்டமும் ஒரு சிஸ்டமேட்டிக்காக, ஒரு முறைப்படி, ஒரு விதித்த முறைப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கான திறவுகோள்கள் தான் இது போன்ற ஞானங்கள் அப்படின்னு சொன்னார் அவர். அதோடு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை வந்து இழுத்து மூடிட்டார். யார் வந்து கேட்டாலும் அவர்கிட்ட போய் கேட்டாலும் இப்போது நம் ரொம்ப நெருங்கி பழகியவர்கள் அப்படின்னா நம்மகிட்ட சொல்லுவாங்க. ஆனால் வெளியாட்கள் யாராவது போய் கேட்டால், ஐயா நீங்கள் வந்து இந்த மாதிரி குதிரை பந்தயத்தெல்லாம் வந்து கணிச்சிங்களாமே அப்படின்னா, அதெல்லாம் யாரா சொன்னால் பைத்தியக்காரன், அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, சும்மா ஒரு தடவை போய் பார்த்தோம் சரியாக வரல, அதெல்லாம் இந்த சோதிடத்தில் அப்படிலாம் வராதுப்பா, அப்படிலாம் சொல்ல முடியாதுப்பா என்று அவர்கள் வந்து ஒதுங்கிட்டார். அவர் ஒரு கண்முன்னே ஒரு சோதிடக்காரர் கூட தனக்கு இப்படிப்பட்ட ஒரு சிக்கல்கள் இருக்கிறது அப்படின்னு வந்து விலகிடுறாங்க. அப்போது அருட்பெருஞ்சோதி ஆண்டவரனுடைய அருள் பெற்ற செல்லப்பிள்ளைன்னே சொல்கிறாங்க. நான் அவருடைய செல்லப்பிள்ளைப்பா அப்படின்னு திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. ஆக இத்தனை சித்திகள் வரப்பெற்ற திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் அப்படியெல்லாம் எனக்கு சித்தி இருக்குது அப்படின்னு வெளியில் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிருந்தா அவர் ஏதோ தெரியாமல் அறியாமல் இந்த மக்கள் வந்து எல்லாமே ஞானப்பாதையில் வரக்கூடியவங்க நினச்சி சொல்லியிருக்கலாம். அதன் பிறகு நடைமுறையில் வந்து அவருக்கு வந்து இந்த ஈ மொய்த்ததை போல அவருக்கு பெரும் கூட்டம் மொய்த்து அவருக்கு தொல்லை செய்திருப்பார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. எனவே அதுக்கு அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கெல்லாம் முழுசாக அதெல்லாம் வந்து ஏற கட்டிட்டுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில், தூக்கி அதாவது ஓரத்தில் போட்டுட்டு அதை பற்றி எந்த வித லட்சியம் செய்யாமல் அவர்கள் ஞானத்தை நோக்கி அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் முழுவதுமாக சென்று விட்டார் அப்படிங்கிறது தான் இந்த சத்திய ஞான சபை 1871லேருந்து 72க்குள் அமைத்து அதற்கு முன்பாக வந்து வேத பாடசாலை, வேத சபை என்றெல்லாம் திட்டமிட்டிருந்த அவர் வந்து வேதம் என்கிற பெயரை விட்டு சைவ நெறியிலிருந்து முழுவதுமாக வெளியேறி சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்று எல்லோரும் புரிந்து கொள்ளும் வகையில் விரிவாக்கியிருக்கார். சமரசம்னா ஏற்றத்தாழ்வற்ற, சத்தியம் சுத்தம் என்றால் தூய்மையான, சத்தியம் என்றால் உண்மையான சமரச சன்மார்க்க சங்கம், சன்மார்க்க சங்கம், அதாவது உண்மையான இயற்கை உண்மை மார்க்க சங்கம் அப்படிங்கிறது தான் வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. இப்படி எல்லோருக்கும் புரியும் வகையில் பெயர் வைத்து அதற்கு சத்திய ஞான சபை என்கிற ஒரு சபையும் கட்டுறாங்க. அந்த சபையினுடைய வடிவமைப்பு பிற கோவில்கள் போல, பிற நீங்கள் வந்து நம்ம மதத்தை சார்ந்த மசூதி போல, பிற மதத்தை சார்ந்த தேவாலயங்கள் போல, பிற மதத்தை சார்ந்த புத்த விகாரை போல, பிற மதத்தை சேர்ந்த கோவில்கள் போல, ஆலயங்கள் போல இல்லை. அதை தான் அதில் தான் இந்த நம்ம வந்து மிக துல்லியமாக நம் நுட்பமாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த சத்திய ஞான சபையை எப்படி வடிவமைக்கிறாங்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார்னா, அவர் சொல்றார், நான் வடிவமைக்கலப்பா, என்னுள் கண்டனன், எனக்கு அப்படி அந்த மேப்பே கிடைச்சது. நமக்கு இன்னும் வியப்பாக இருக்கும். நீங்கள் சத்தியஞான சபையை பொறுமையாக போய் வந்து பாருங்கள். வடலூரில் அந்த கட்டுமானத்தை பார்த்தால் நமக்கு வியப்பு வியப்பு வியப்புன்னு தான் சொல்லலாம். என்ன காரணம்னா, இது எப்படி வந்து வடிவமைச்சிருப்பார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார், இந்த இடத்துல என்னென்ன வரணும்னு எப்படி ஸ்கெட்சு போட்டிருப்பார். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா துல்லியமாக ஸ்கெட்செல்லாம் போடுறாங்க, ஒரு பிளான் சொல்கிறாங்க, மேப் போடுறாங்க, ஸ்கெட்சு போடுறாங்க, என்னென்ன என்னென்ன இடத்துல வரணும் முழுவதுமாக உட்கார்ந்து வடிவமைத்து விட்டு அதன் பிறகு தான் கட்டுமானம் பண்ணுறாங்க. அப்போ அப்படி ஒரு கட்டுமானம் அவருக்குள்ள அந்த வடிவமைப்பு, அந்த ஸ்கெட்சு, மேப்பெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அப்படிப்பட்ட ஒரு வடிவமைப்பை செய்ய முடியும். மிக துல்லியமான அளவுகளில் எண்கோண வடிவத்தில் ஒரு மனித தலையை வந்து அப்படியே உருவகப்படுத்தக்கூடிய ஒரு வடிவமைப்பு தான் இந்த சத்தியஞான சபை. தெற்கு நோக்கி ஒரு மனித தலையை வந்து உடம்பு, அதை வந்து உடல் முழுவதும் மண்ணுக்குள்ளிருந்து தலை மட்டும் வெளியில் தெரிஞ்சால் எப்படி இருக்குமோ அதுதான் சத்தியஞான சபை. அந்த தெற்கு நோக்கி அந்த சத்தியஞான சபையில் எண் கோணத்தில் அதை கட்டியிருக்காரு அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். எண் கோணத்தில் கட்டின போது வந்து பார்த்திங்கன்னா நடுவிலே நீங்கள் வந்து நெற்றி போட்டில் இருக்குமாறு ஒரு அருட்சோதி வடிவம், ஜோதி தரிசனத்தை வச்சிருக்கார். வலப்புறம் ஒரு சபை, இடப்புறம் ஒரு சபை, சிற்சபை பொற்சபைன்னு பெயர் வச்சிருக்கார். அப்போது நம்ம வந்து அதை வடக்கு நோக்கி பார்க்கும் பொழுது இந்த இரண்டு சபைகளும் இடது கண் வலது கண்ணாகவும், நேர் எதிரே இருக்கக்கூடிய அந்த ஜோதி தரிசனம் என்பது நெற்றி போட்டின் தரிசனமாகவும், இந்த வலப்புறம் இருக்கக்கூடிய சபைதான் வலப்புறம் தைப்பூசத்தன்று வானிலை தோன்றக்கூடிய சூரியனாகவும், இடப்புறம் இருக்கிற சபைதான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்தன்று வானிலை தோன்றக்கூடிய சந்திரனாகவும், ஆக சூரிய சந்திர ஒளிபெற விளங்கும் திரு அருட்பெருவெளி தலத்தெழுஞ்சுடரே அப்படின்னு அந்த நடுவில் இருக்கக்கூடிய ஜோதி தரிசனத்தை வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. ஆக இதுதான் சத்தியஞான சபை. இதைத்தான் சத்தியஞான சபை என்னுள் கண்டனன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட வடிவமைப்பை வந்து உருவாக்குறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே அந்த வடிவமைப்பு எங்குமே நான் பெருமைக்காக சொல்லலை, இந்த ஒரு ஞானசபையினுடைய சிறப்பை சொல்வதற்காக இதை நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இந்தியாவினுடைய பெரும்பாலான மாநிலங்களில் எல்லா இடங்களிலும் பெரும்பாலும் ஆலயங்கள், கோவில்கள் இது போன்றவற்றை வந்து சென்று பார்த்திருக்கக்கூடிய வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்தது. அதே போல் ஆசிய நாடுகள்னால் மலேசியா, சிங்கப்பூர், நீங்கள் பிலிப்பைன்ஸ், அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்போடியா, பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பிய நாடுகளில் இத்தாலி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகள், இது ஜெர்மன் நாட்டுக்குள்ளே இறங்கி ஏறிய அனுபவங்கள் பல நாடுகள் சென்று பார்த்த, இன்னும் அமெரிக்கா நாடு தான் போகலைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த தரப்பில் கிட்டத்தட்ட எல்லா இடங்களும் பார்த்த இடங்களில் இருக்கக்கூடிய ஆலயங்களோ தேவாலயங்களோ அல்லது மசூதி போன்றோ எந்த ஒரு புத்த விகாரை போன்றோ எந்த ஒரு வடிவமைப்பையும் அப்படியே வந்து ரிசம்பிள் பண்ணுற மாதிரி இருக்காது. இதுதான் சத்தியஞான சபை. அதே போல் கோயில் போல் இருக்குமானா இருக்காது. ஆனால் எந்த மதத்தைச் சேர்ந்தவர்கள் வந்தாலும் கூட அவர்கள் இது தங்களுடைய இடம் போல கருதக்கூடிய உணரக்கூடிய வகையில் ஒரு பொது இடமாக அத்தனை வடிவமைப்புகளையும் மிக துல்லியமாக கணக்கிடப்பட்டு கட்டப்பட்டது தான் சத்தியஞான சபை. ஸோ அங்கே வந்து உள்ளே போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டாக தற்பொழுது இந்து மதம் என்று பெயர் சூட்டிட்டாங்க. எனவே அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்து மதத்தைச் சேர்ந்தவர்கள் போனாலும் கூட அந்த இடத்தை பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜோதி தரிசனம் இருக்குது. அதில் நீங்கள் வந்து அவர்கள் விரும்பக்கூடிய அளவில் அது தங்களுடைய மத உணர்வுகளுக்கு எதிரானதாக சத்தியஞான சபை தோன்றாது. அதே போல் ஒரு கிறிஸ்தவர் அங்கே வந்து பார்க்கும் பொழுதும் அவருடைய வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மத உணர்வுகளை புண்படுத்தாத போல் எதிர்மறையாக அங்கே இருக்காது. ஏன்னா அங்கே வந்து ஒளி வழிபாடு தான் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு இஸ்லாமியர் அங்கே போனாலும் கூட அவர் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய கொள்கைக்கு எதிரானது இருக்காது. ஏன்னா இஸ்லாத்தில் வந்து உருவ வழிபாடு கிடையாது, சிலைகளை வணங்கக்கூடாது, கையெடுத்து கும்பிடக்கூடாதுலாம் இருக்குது. அங்கே எதுவுமே அப்படியே இல்லை. அதே போல் தான் அங்கேயும் இல்லை. ஒளி வழிபாடு இருக்குது, நீங்கள் கையெடுத்து கும்பிடணும்னு அவசியம் இல்லை. மெல்லன துதித்தல் வேண்டும் அப்படின்னா வள்ளல் பெருமானார் அந்த இதை சொல்கிறாங்க, வழிபாட்டு முறையை சொல்கிறாங்க. எனவே அதே போல் ஒரு புத்த மதத்தை பின்பற்றக்கூடிய அங்கே போனாலும் அவருக்கான ஒரு வந்து அந்த இடமா இருக்கும். ஆக எல்லா மதத்தைச் சேர்ந்த ரோமானியர்களாக இருந்தாலும் சரி, ஐரோப்பியர்களாக இருந்தாலும், அரேபியர்களாக இருந்தாலும், அமெரிக்கர்களாக இருந்தாலும், ஆசியர்களாக இருந்தாலும், எந்த கண்டத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு குறித்த மதத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கான இடம் என்று சொல்லவே முடியாதுங்க. அதனால தான் நீங்கள் வந்து இதைத்தான் வந்து பல பைத்தியக்காரர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஞானசபையை பார்த்துட்டு இந்த கதவு ரோமானிய வடிவத்தில் இருக்கிறது, இங்கே கருப்புக்கள் போட்டிருக்கிறார்கள், யூத பிண்டாரிகள் தான் இதையெல்லாம் வந்து கட்டியிருக்காங்கன்னு ஒரு பித்து பிடித்த பைத்தியக்காரர்கள் போல் உளறிட்டு இருக்கிறது பார்க்க முடியுது. அது உண்மையிலேயே அந்த கதவில் இருக்கக்கூடியது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன். அந்த ஒட்டுமொத்த சத்தியஞான சபையும் மனித தலை வடிவத்தில் தெற்கு பார்த்த வகையில் இருக்குது. எண்கோண வடிவத்தில் 8 பட்டைகளில் கட்டப்பட்டக்கூடிய எண்கோண வடிவத்தில் இருக்குது. 8 கதவுகள், 16 சன்னல்கள் வைக்கப்பட்டிருக்கு. தெற்கு புறம் வந்து பெரிய கதவுகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த கதவுல உள்ள வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்ட வடிவில் தாமரை இருக்கும். இந்த தாமரை அப்படிங்கிறத வந்து பார்த்தா பல இதழ் தாமரை. இன்னும் நல்லா அது எண்ணி பார்த்தோம்னா எத்தனை இதழ் தாமரைன்னு கூட பொறுமையாக நம்ம வந்து எண்ணி பார்த்தா தெரியும். எதற்காக அந்த தாமரையை வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் அந்த கதவுல பொறிச்சிருக்காரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே சொன்னது போல் தலை வடிவம். தலை வடிவத்தில் வலது கண், இடது கண், நெற்றி பொட்டு ஆகிய மூன்றை குறிக்கக்கூடிய, அதே போல் ஆயுத எழுத்தை குறிக்கக்கூடிய அஹ் என்கிற ஆயுத எழுத்தை குறிக்கக்கூடிய வகையிலும் இருக்குது. இந்த முச்சுடனுடைய விளக்கமாகவும் இருக்குது. அதன் பிறகு அந்த தாமரை எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, தலையில் நமக்கு இருக்கக்கூடியது வந்து தாமரை இதழ் அப்படிங்கிறது தான் சித்தரியலில் மெய்யியலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான உண்மை. அப்போ துரிய நிலைக்கு நீங்கள் போனால் சகசிராரம் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடமொழியில் சொல்கிறாங்க இல்லைங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா தாமரையினுடைய இதழ்களை குறிக்கக்கூடியது, தாமரை வடிவில் இருக்கக்கூடியது என்பது தான். அதை தாமரை வடிவம் தான் அந்த கதவுல வடிவச்சிருக்காரு. மற்றபடி நீ கட்டுமான கலையில் எல்லா கலைகளையுமே கலந்து ஒரு மிக்சிங் பண்ணி ஒரு வந்து ஒரு ஃப்ரூட் ஜூஸாக கொடுத்தா எப்படி இருக்குமோ அதுபோல் உலகத்தில் உள்ள எல்லா விதமான மக்களையும் ஈர்க்கக்கூடிய வகையில் ஒரு பொது இடமாக கட்டியிருக்காரு. இதை தப்பு தப்பாக நீங்கள் வந்து இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டு நம் அவன் சிற்றறிவு கெட்டியதை போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புரியாமல் கண்டதையும் உளறி கொட்டி கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. இது பக்குவமற்ற சிறுபிள்ளைத்தனமான பிச்சு பிள்ளைத்தனமான செயல் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து சுற்றிலும் சங்கிலி போட்டிருக்காரு. சங்கிலி வந்து ஆரம்பத்தில் தங்கமாக இருந்தது, அப்புறம் திருடிட்டு போய் அதை இரும்பாக போட்டாங்க. ஸோ பொதுவாக எல்லா விதமான இந்த மெய்யியல், சித்தரியல், ஞானத்தில் இருக்கக்கூடியவங்க, ஞானிகளை பற்றின பலவிதமான புரளிகள் மக்கள் மத்தியில் உலவுங்க. முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். இது இன்றைக்கி நேற்று இல்லை. அந்த சித்தர் வந்து பார்த்திங்கன்னா அரை அடி மேலே எந்திரிப்பாருங்க, எந்திரிச்சு அப்படியே வானத்தில் பறப்பாருங்க. நீங்கள் அந்த சித்தர் நம்ம கண்ணில் பார்த்துட்டாலே அவ்வளோதாங்க, நமக்கு வந்து அது நடந்துடுங்க. அவர் பார்த்தோன்னே நமக்கு சொல்லிடுவாருங்க, அங்கே போனால் நமக்கு பிரச்சனை தீர்ந்துருங்க. இந்த மாதிரியான ஒரு சித்தர்கள் ஞானிகளை பற்றின இப்படிப்பட்ட ஒரு விளம்பரம் வந்து பொதுவாக எப்பொழுதுமே இருப்பதை நான் பார்க்க முடியுது. அப்படி இருந்தால் தான் அவங்க போகிறாங்கிறதும் இருக்குது, அது ஒன்று இருக்குது. ஸோ பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் மெய்ஞானிகள் மெய்குருமார்கள் இந்த விதமான இதில் போய் மாட்டிக்க கூடாதுடா. ஏன்னா மாட்டினோம் அப்படின்னா இந்த பொதுமக்கள் என்ன பண்ணுவான், பூரா கீழே இழுத்து போட்டு தன்னை கடவுளாக்கி வந்து சிலையை வச்சு கோயிலாக்கி அதுக்கு வழிபாடு பண்ணி சுற்றி வந்து கடைகள் போட்டு அதை ஒரு பிஸ்னஸ் ஆக்கி அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய வணிகமாக்கி அதில் வந்து அவன் சுகம் தேட ஆரம்பிச்சிருவான். தன்னை கடவுளாக்கி தன் ஞான நிலைக்கே போக முடியாத மாதிரி தள்ளிடுவான்னு சொல்லிட்டு தான் அலறி அடிச்சுட்டு வந்து தனிமை வாழ்க்கைக்கு போனாங்க சித்தர் பெருமக்கள்லாம். ஆனால் இதையெல்லாம் கடந்து அருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் ஒரு புரட்சிகரமான, அப்படின்னா ஏன் புரட்சிகரமான தேவை, காலத்தின் தேவை அப்படி இருக்கிறனால இந்த உலகில் மக்கள் சென்னையில் வாழ்ந்து கடலூர் வரையிலும் சென்று, அதுவும் மற்ற துறவிகள் போல இல்லாமல் காலில் வந்து அவர் வந்து மர செருப்பு அணிந்திருந்தார், மரத்தால் ஆன காலணியை அணிந்திருந்தார் அப்படிங்கிறதை பார்க்கிறோம். எனவே அவர் பல புரட்சிகரமான கருத்துக்களை மக்களோடு மக்களாக வாழ்ந்து, ஆனால் சித்தர்கள் என்ன நிலையை அடைஞ்சாங்களோ அந்த நிலையை எல்லா மக்களும் அடைவதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தி தருவதற்காகத்தான் சத்திய தர்மசாலையும் அதே போல் சத்திய ஞான சபையும் வடிவமைச்சிருக்காங்க. சத்திய தர்மசாலைக்குள்ளே நீங்கள் புலால் உண்ணக்கூடியவராக இருந்தாலும் நீங்கள் போய் உணவு உண்ணலாம். ஆனால் ஞான சபைக்குள் வரும்போது மட்டும் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி கொலை புலால் தவிர்த்து விட்டு தான் உள்ளே வர வேண்டும் என்பதை சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல் இந்த பில்டப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இப்போ வள்ளலார் போனால் கையை தொட்டார்னா தங்கமாயிரும், அப்புறம் தொட்டார்னா வந்து நீங்கள் அந்த இடம் வந்து மக்களுக்கு ஆயிரும் அப்படின்னா அந்த சித்துகள்லாம் பெருமானாருக்கு கைவர பெற்றுவிட்டது. ஆனால் அதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு பிறகு நிச்சயமாக அவர் மறைத்திருக்க வேண்டும். ஏன்னா மக்களுடைய தொல்லை அதிகமாக இருக்கிறனால. அதையெல்லாம் பார்த்து தான் கடைசியில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அவருக்கு சித்தியெல்லாம் ஒன்றுமே வரலைங்க அப்படின்னு கடைசி காலத்தில் சில பெருசுகள்லாம் சொல்லியிருக்கும். அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் சில இந்த பலராமையா போன்ற பிதற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் நூல்களையே குறிப்பிட்டிருக்காங்க. சித்தி கைவர வரலைங்க, அது வந்து அப்படி இறந்துட்டாருங்க, கொன்னுட்டாருங்க, எரிச்சிட்டாருன்னா சொல்றதெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு தகவல் வந்து போனால் போயிட்டு வெளியில் போகட்டும் என்று இறுதி காலகட்டங்களில் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் விரும்பி இருக்கலாம். என்ன காரணம்னா அவருக்கு அவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் வந்திருக்கும், நிச்சயமாக வந்திருக்கும். ஏன்னா நம்ம கண்கூட பார்க்குறோம், ஒருத்தருக்கு வந்து ஒரு சின்ன குரு அவருக்கு வந்து அவர்கிட்ட போனால் சில நல்ல செயல்கள் நடந்துருச்சு அப்படின்னு தகவல் காட்டு தீ போல் பரவச்சுன்னா மக்கள் கூட்டம் கூட்டமாக குவியறதை பார்க்குறோம். போட்டு டார்ச்சர் பண்ணி அந்த குருவையே கடைசியில் வந்து கோயிலாக்கி அவரை வந்து ஒரு சாதாரண ஒரு கோயில் போல் எளிமையாக மாற்றி அந்த குருனுடைய ஞானத்தையே வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கிடுவாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் நடைமுறையில் இந்த மெய்யியலில் இறையியலில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு நன்கு தெரியும். இது ரொம்ப அடிப்படையான ஒன்றுங்க. இதை போய் நீங்கள் வந்து அதுக்குள்ளே போய் வந்து தோண்டி பார்த்துட்டு கலரி பார்த்துட்டு ஐயோ அவருக்கு ஒன்றுமே கிடைக்கல ஒன்றுமே வரலன்னா சொல்கிறதுங்கிறது வந்து சிறுபிள்ளைத்தனம் மட்டுமல்ல, பைத்தியகாரத்தனம். எனவே ஞான சபை என்பது அனைவருக்கும் பொதுவானது. உலகத்தினுடைய எந்த ஒரு உயிரினங்கள், எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானது, மனிதர்களுக்கு மட்டுமே இல்லை. அப்போ மனிதர்களை வந்து எந்த வேறுபாடும் பார்க்கக்கூடாதுங்கிறக்காக தான் நீங்கள் போய் ஞான சபையை சுற்றி சுற்றி பாருங்கள், எல்லா அடையாளங்களுமே இருக்கும். நீங்கள் இந்துவுக்கான அடையாளத்தை பார்த்தீங்கன்னா அங்கே நடராசர் கோயில் போல் அந்த கோவில் கோபுரம் போல் இங்கே கோபுரம் வந்து வேயப்பட்டிருக்கும், ஒரு அடையாளம் அதில் இருக்கும். கிறிஸ்தவத்தை வந்து பார்த்திங்கன்னா தொலைவிலிருந்து பார்க்கும்பொழுது ஒரு தேவாலயம் தோற்றம் தெரியும். நீங்கள் மசூதியாக தர்காவோ வந்து பார்த்திங்கன்னா அந்த தோற்றம் தெரியும். புத்த விகாரா பார்த்தீங்கன்னா புத்த விகாரம் தெரியும். ஒரு ரோமானியன் போய் பார்த்தா ரோமானியா வடிவம் தெரியும். ஒரு அமஞ்சிக்கரக்காரர் போய் பார்த்தாருன்னா அமிஞ்சிக்கரையினுடைய குலதெய்வ வழிபாட்டினுடைய உருவங்களும் அந்த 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 ஒரு கோயில் வெட்ட வெளி போல தோன்றும். இப்படி எல்லோருக்குமே தங்களுடைய அடையாளங்களை பிரதிபலிக்கக்கூடிய வகையில், ஆனால் எந்த ஒரு குறிப்பிட்ட சாதி, மதம், சமயம், குலம், கோத்திரம், ஆசிரம், வர்ணத்திற்கு உட்படாத ஒரு கட்டுமானம் தான் சத்தியஞான சபை. எனவே இதை போய் வந்து நீங்கள் வந்து அறியாமையில் சிற்றறிவை கொண்டு ஒரு அற்ப அறிவை கொண்டு அறிவு குறைச்சலான நிலைமையெல்லாம் அதை பார்த்து வந்து இன்டர்பிரட்டேஷன் என்கிற பெயரில், டீகோடிங் என்கிற பெயரில், இன்வெஸ்டிகேஷன் என்கிற பெயரில் சட்டையை கிழித்து கொண்டு பைத்தியக்காரர்கள் போல திரிந்து கொண்டிருக்காதீர்கள். அது ஞானத்திற்கான இடம், அது ஞான சபை. பெருமானார் வந்து பெருமானாருடைய ஞானத்தை மட்டுமே பின்பற்றக்கூடியவர்களுக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரும் முழுமையாக உங்களுக்கு அந்த சுத்த சன்மார்க்க பாடங்களை போதிக்கக்கூடிய மெய்குருவாக உங்களோடு இருந்து அவர்கள் வந்து பாடம் கற்பிப்பார்கள், பாடம் கற்றுக் கொடுப்பார்கள். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு கற்றுக் கொடுப்பதை போல கற்றுக் கொடுப்பார் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அதை விடுத்து கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கார்கள். ஒரு தாயையும் தந்தையும் எப்படி கொச்சைப்படுத்துவோமோ அதுபோல எவ்வளவு அது கொடுமையானது, எவ்வளவு பாவகரமானதோ அதுபோல திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாரை பற்றியும் அவர் அடைந்த சித்திகள் பற்றியும் அவர் அடைந்த முத்தி நிலை பற்றியும் அவர் அடைந்த அத்தனை உயர்வான நிலை பற்றியும் இறைநிலை பற்றியும் தவறாகவும் பிழையாகவும் தற்குறித்தனமாகவும் எதையாவது உளறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் பிறவிகள் எடுத்து செத்து கொண்டிருக்காதீர்கள். திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்கிற மெய்குருவினுடைய பாத கமலங்களை சரணடைந்து திரு அருட்பிரகாச வள்ளலார் வழிகாட்டிய நமக்கு சுட்டிக்காட்டிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை சரணாகதி அடைந்து நாம் இந்த பிறவி பெருங்கடலிலிருந்து மீண்டு அடுத்த நிலைக்கு இறைநிலையை நோக்கிய பயணத்தை நாம் தொடங்குவோம், தொடங்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் இங்கே ஒவ்வொரு உயிரும் பிறந்திருக்கிறது என்பதையும் மனதில் கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.